Welcome to New Trendz Collection. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம budget friendly kurti, office wear, daily wear, college வேர்க்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான குர்த்திஸ் பார்க்க போகிறோம். சைஸ் வந்து X L and double X L available இருக்குது. எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு forty, double X L forty two. X L and double எக்ஸ்எல்லோட length வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ், ஓகேங்களா? Rayon material, side open kurti. Price வந்து பார்த்தீங்கன்னா just one double nine plus shipping, ஓகேங்களா? இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன கொடுக்க போகிறோன்னா ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் வந்து கூப்பன் கோட் சொல்வேன். அந்த அந்த கூப்பன் கோடை நீங்கள் கமெண்டில் டைப் பண்ணி Screenshot எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு வாங்கிக்கலாம். Single piece one eighty five plus shipping, three piece நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங் ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கூப்பன் கோடை Screenshot அனுப்புங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து X L and double X L available இருக்குது. நல்ல ஒரு ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரயான் மெட்டீரியல். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வைன் கலர், நல்ல டார்க் வைன் கலரில் இந்த மாதிரி கோல்டன் கலரில் உங்களுக்கு ஸ்டைப்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து X L and double X L available இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நல்லா இன்டர்லாக் ஃபினிஷோட கொடுத்துருக்காங்க. நல்ல பேபி சாஃப்ட் மெட்டீரியல். இதில் வந்து அவைலபிள் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா X L and double X L available இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு சூப்பரான ப்ளூ கலர், ஓகேங்களா? எது வேணுமோ Screenshot எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஃபுல்லாக இன்டர்லாக் ஃபினிஷோட வந்துடும். ஸோ குரூப்பில் இதோட ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பிரிண்ட்லேயும் உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ Screenshot எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டெப் வரும். நல்ல மெட்டீரியல் குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? மெட்டீரியல் குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். லைனிங் வராது, பட் டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஃபேன்சி பட்டன்ஸோடு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஒரு magenta pink colour. So four colours இதில் அவைலபிள் இருக்குது, X L and double X L. Next பாருங்கள், அதே அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ சிம்பிளாக வேணும்னா அந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி பிரிண்ட்டும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பிரிண்ட்ஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நல்லா ஒரு ரயான் மெட்டீரியல் மாதிரி ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிரிண்ட் ஃப்ளவர் பிரிண்ட் வந்துடும். X L and double X L available. So next பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூவில் இந்த மாதிரி பிரிண்ட், நல்ல ஒரு லீஃப் பிரிண்ட் மாதிரி வந்துடும். X L and double X L available இருக்குது. எது வேணுமோ Screenshot எடுத்துக்கோங்க. சூப்பரான பிரிண்ட்டுங்க, சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்போவில் உங்களுக்கு ஸ்லீவ் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு ஹாட் பிங்க். ஸோ எது வேணுமோ Screenshot எடுத்துக்கோங்க. X L and double X L available இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், சூப்பரான கலர்.
நல்ல ஒரு காஃபி ப்ரௌனில் இந்த மாதிரி பிரிண்ட், நல்லா காஃபி ப்ரௌனில் இந்த மாதிரி print just one double nine. ஓகேங்களா? நீங்கள் ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு வேணும்னா நீங்கள் கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி கலர் எல்லாத்துலேயும் உங்களுக்கு X L and double X L available இருக்குது. ஓகேங்களா? X L and double X L available இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஆஃபரில் ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ஒவ்வொரு பிரிண்ட்டுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். வேணுங்கிறது Screenshot எடுத்துக்கோங்க. கொடுத்துருப்பாங்க. பேக் சைட்லேயுமே உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு ப்ளூவில் உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸ் சூப்பர். இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ளூ கலர், இந்த டார்க் ப்ளூலேயே உங்களுக்கு லெகின்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு பீச் கலரில் இந்த மாதிரி நல்ல dark orange colour X L and double X L available இருக்குது. ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா நான் சொல்கிற மாதிரி கூப்பன் கோடை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு வாங்கிக்கலாம். நல்ல ஒரு ஒரு பிங்க் அண்ட் மெரூன் கலர். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லைட் பிங்க் அண்ட் இந்த ஃப்ளாரல் டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு மெரூன் கலர். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் லெகின்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஒவ்வொரு பிரிண்ட்டுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பிரிண்ட் வந்து பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் கமெண்ட் பண்ணதை Screenshot அனுப்புனீங்கன்னா மட்டும்தான் ஒன் எயிட்டி ஃபைவ், இல்லைனா ஒன் டபுள் நைன். ஓகேங்களா? ஸோ இந்த வந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இது வர ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த offer. X L and double X L available இருக்குது. ஒரு லைட் ப்ளூவில் இந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு பிரிண்ட்லேயுமே உங்களுக்கு வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, X L and double X L. So back side பார்த்துக்கோங்க. பிரிண்டெல்லாம் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட பிரிண்ட் வந்து பாருங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க்கில் இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட். சரிங்களா? இதில் இதுக்கு வந்து நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு லெகின்ஸ் அண்ட் ஷால் வேர் பண்ணிங்களா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கூப்பன் கோட் சொல்ல போகிறேன். கூப்பன் கோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஒன் எயிட் ஃபைவ்னு டைப் பண்ணி உங்களோட லாஸ்ட் ஃபைவ் நம்பரை டைப் பண்ணி Screenshot எடுத்து நீங்கள் அவைலபிலிட்டி கேட்கும் போது அனுப்பிட்டிங்கன்னா one eighty five single piece one eighty five plus shipping, three piece நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலர், ப்ளூவில் உங்களுக்கு பிரிண்ட் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி print X L and double X L available இருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீனில் இந்த மாதிரி பிரிண்ட், ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு சேம் பிரிண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு சேம் பிரிண்ட் வரும். X L and double X L available இருக்குது. பாருங்க, சூப்பரான காஃபி ப்ரௌனில் சூப்பரான காஃபி ப்ரௌன் இது. இதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரெஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல் பிரிண்ட் வந்துடும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடும் உங்களுக்கு பிரிண்ட் வரும். இந்த பிரிண்ட்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி மெஜந்தா பிங்க் கலர், ஓகேங்களா? மெஜந்தா பிங்க்கும் அவைலபிள் இருக்குது. X L and double X L available இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூப்பன் கோட் அப்ளை பண்ணி டிஸ்கவுண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.